Okay, time your start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை சீமை கல்யாணி நினைவாக முளக்குளம் சந்தோஷ் லாரி சர்வீஸ் KTR குரூப்ஸ் ராமு காலை
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீரோம் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தூவல் சவரி அன்பு தம்பிகள். மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்கா நகரம். அந்த தூங்கா நகரத்தின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் சத்தம் பச்சு அழகு மலையான் துணையோடு காளியம்மன் அருளோடு லிங்கம் கணேஷ் நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வல்லம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சந்தோஷ் லாரி சந்தோஷ் லாரிக்கு பெருமை சேர்த்திடவா? தச்சம் பத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
பெண்கள் நல்லா கொலவை விடுங்கன்னா பூரா கண்ணத்துல கையை வச்சுட்டு கப்பலா கவுந்து வச்சு ஆயா வெத்தலை வாங்கி தரேன். சீட்டி அடி என்ன வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் நல்லா கொலை விடுங்க, ஜோரா கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த அரப்பை மோதிரம் கொண்டாந்துருக்கு போன வருஷம் சொல்லிட்டு போனதுக்கு. சிறப்பாக விசிலடிக்கும் பெண்களுக்கு அரப்பவன் போதிரம் சென்ற ஆண்டு சொன்னது போல கொண்டாந்துருக்கு நேத்ரா கம்பெனி சார்பாக. ஆண்களுக்கு அரப்பை மோதிரம் கொண்டாந்துருக்கு. பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி வழங்கப்படும். சிறப்பாக விசிலடிக்கும் பெண்கள்
சீட்டி அடியுங்க, வெல்வது யார், வெல்ல போவது யார்?
கை தட்டுங்க.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க,
சந்தோஷ் லாரி சர்வீஸுக்கு பெருமை சேர்த்திடவா?
தச்சம் பத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே மாடு எந்திரிச்சுக்கணும்னே.
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
என்ன சந்தோஷ, டீசல் போடணும் நறுக்கணும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழனின் மார்தட்டி சொல்லு மாற்ற
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்குது.
காக்கூர் சீமையிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிறு சிலைக்கின்ற ஒற்றை சிங்கமா,
துடி துடிக்கின்ற 9 தங்கமா,
சிங்கமா இல்லை தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 கல்லூரி நண்பர்களா? இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் வெள்ளுத்துக்கலாரம்பட்டி சரவணன் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புரண்டிப்பட்டி MMK வடமாடு புகழ் சார்பாக புதுக்கோட்டை மாவட்ட மதமடக்கி மெய்யனார் குழு வீரர்கள் தங்களது வீரர்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்குள்ள வந்திருங்க. அப்ப சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காக்கூர் நேத்ரா பயலுகுட சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
காளையும் சிறந்த காளை, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமோ இல்லை முத்தமோ என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா?
அண்ணன் நட நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இற நிறைத்து கொம்புக்கு இறை தேட
வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே
வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
சிவகங்கை சீமை கல்யாணி நினைவாக Mulakkulam Santhosh lorry service KTR group அவரது ராமுகாலை.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் தூவல் சபரி அன்பு தம்பிகள் மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு காளியம்மன் அருளோடு லிங்கம் கணேஷ் நினைவுகுழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய.